சொல்றான், வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ. அந்த கிராமத்திலிருந்து ஒரு நல்ல அடியார், அவர்தான் ஹபீபுன் நஜ்ஜார், அவர் வருகிறார். தன்னுடைய அந்த கிராம மக்களுக்கு எல்லாம் சொல்றாரு. ஏன்னா வர ரசூலை எல்லாம் அடிச்சு விரட்டுறான் கல்லால. எவனையும் அந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்யக்கூடிய ரசூல்மார்களை அவன் மதிப்பதில்லை. எனவே இப்படியாக துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க அந்த ஊர்ல. டே அல்லாஹ்வுடைய சாபம் வந்துரும் சொல்லி அவர் எச்சரிக்கிறார். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌம், என்னுடைய கூட்டத்தார்களே, இத்தபிஉ இத்தபிஉ கால யா கௌம் இத்தபிஉல் முர்சலீன், இந்த ரசூல்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் பா. வமா லிய லா அஅபுது அல்லதி ஃபதரனி வ இலைஹி துர்ஜஊன் அஅத்தகிது மின் தூனிஹி ஆலிஹத்தன் இ யுரிதினிர் ரஹ்மானு பிதுர்ரில் லா துக்னி அன்னி ஷஃபாஅத்துஹும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிய வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்றான். நீ அந்த ரசூலுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வரியான்னு அவரை அந்த ஊர் மக்கள் கொலை செய்தார்கள். அவர் கொலை செய்துவிட்டு அடக்கம் செய்ததற்கு பிறகு கபூரிலே அவர் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். யா லைத்த கௌமி யஅலமூன், கபூரிலே நான் அந்த ரசூல்மார்களை பின்பற்றிய காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு நிறைய சுருக்கத்தை கொடுத்தான், கபூரை விசாலமாக்கினான். கால யா லைத்த கௌமி யஅலமூன் பிமா கஃபரலி ரப்பி, என்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்தான். வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்தினான் என்று மண்ணறைக்கு சென்று அவர் பேசிய அந்த வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்ப மூத்தானவங்க பேச முடியுமா? துவா செய்ய முடியுமா? எங்க ஆதாரம் இருக்கு நம்ம கேட்போம். ஏன் செய்ய முடியாது? கபரஸ்தானுக்கு போனா என்னதான் சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா அகலில் குபூரி மினல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். தூங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒருத்தங்க, அவருக்கு சலாம் சொல்லி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தொழுகை நேரமாச்சு, அவசியம் வந்தா எழுப்பலாம். ஆனால் கபராளிகள் தூங்கிட்டா இருக்கிறாங்க. கபரஸ்தானுக்கு போனா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நாங்க ரசூலுல்லாஹ். அதாவது ஒரு நதியிலே தத்தளிக்கக்கூடிய ஒரு மனிதரை போன்று அவருக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். உண்மையிலேயே ஜியாரத்துக்கு வந்தா ஒரு கபராளி இன்னொரு கபராளி கிட்ட என்னுடைய மகன் எனக்காக சலாம் சொல்லி இருக்கிறார், என்னுடைய மகன் எனக்காக யாசின் ஓதி இருக்கிறார்லான்னு சொல்லி ஹதீஸின் மூலமாக தஃசீர்ல நம்ம விளக்கத்தை பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேர் மன்னரை வாசிகளோடு பேசியிருக்கிறாங்க. கபரஸ்தான்ல போய் பேசப்பட்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு, முஸ்லீம்கள் கிடையாது. அதாவது சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமகுல்லா 750 வருஷத்துக்கு முன்னாடி பைத்துல் முகத்தஸை போர் புரிந்து கிறிஸ்தவர்கள், சிலுவை யுத்தம் என்று சொல்வார்கள், சிலுவையினுடைய கிறிஸ்தவர்களோடு போர் புரிந்து சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பைத்துல் முகத்தஸை மீட்டு எடுக்கிறாங்க. இந்த சிலுவை வீரர்கள் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு அவர் மீது கடுமையான கோபம். ஏனென்றால் பாரம்பரியமாக மெஜாரிட்டியாக உலகத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவ இந்த சிலுவை வீரர்களிடத்திலிருந்து சலாஹுத்தீன் அய்யூபி அவர் அந்த பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்து விட்டாரே என்று கடுமையான கோபம். 1917க்கு முன்னாடி மறுபடியும் யுத்தம் வந்து அந்த கிறிஸ்தவர்களிடத்திலேயே கிடைக்குது. எது? பைத்துல் முகத்தஸுடைய சாவி 1910 கிட்ட. அப்போ என்ன செய்யறான்?
எட்மண்ட் ஆலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வீரன் இந்த வெற்றி கிடைச்ச உடனே 700 வருஷம் பொறுத்திருந்தான். இஸ்லாமியர்களுடைய கையில பைத்துல் முகத்தஸ் இருந்தது. கிறிஸ்தவர்களுடைய கையில 700 வருஷம் கழிச்சு என்ன செய்யறாங்க? மீண்டும் மீட்டெடுக்கிறார்கள். எடுத்த உடனே அவன் முதல்ல போனது எங்கன்னு சொன்னா சிரியாவுக்கு. எட்மண்ட் ஆலன் என்று சொல்லக்கூடியவன் 1917 சிரியாவில தமஸ்கஸிலே அடங்கியிருக்கக்கூடிய சலாஹுத்தீன் அய்யூபினுடைய மன்னரைக்கு சென்று அவன் பேசுகிறான். ஆங்கிலேயன் என்ன பேசுகின்றான்? Awake Salahuddin, awake Salahuddin, Salahuddin இப்போ வா பார்க்கலாம். யார? உயிரோடு இருந்த அந்த மாவீரனை இறந்ததற்கு பிறகு ஆங்கிலேயன் சிரியாவிலே சென்று awake Salahuddin, we have written the victory of the cross over crescent. இப்ப எந்திரிச்சு வாவ, எவ்வளவு ஆட்டம் போட்ட, எப்போ 700 வருஷத்துக்கு முன்னாடி 7 தலைமுறைகளுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் வைராக்கியம் வச்சு அந்த மண்ணறையிலே சென்று பேசுகிறார்கள். அவேக் சலாஹுத்தீன், இப்ப எந்திரிச்சு வா, நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க கபூர்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல. டே ஆடாத ஆட்டம் போடாதடா, கொஞ்ச நாள்ல இந்த வெற்றி உனக்கு நிலையல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதன் விளைவு 1917 போய் இவன் திமுரா அவங்களுடைய மண்ணறையில போய் பேசினா 1924 கிறிஸ்தவர்களிடத்திலிருந்து யூதன் புடுங்கிட்டான். எத்தனை வருஷம் தான்? 1917 பிளஸ் 7 ஆண்டுகள், 7 ஆண்டுகள் தான். அப்போ சமாதியிலே சென்று பேசக்கூடிய அளவுக்கு பயம் இன்னைக்கு. அதனால்தான் அவுரங்கசீப் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணறையை அகற்ற வேண்டும் என்று இன்னைக்கு மகாராஷ்டிரா நாக்பூர்ல இன்னைக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. 144 நாக்பூர்ல அவுரங்கசீப் ரஹிமகுல்லா எவ்வளவு பெரிய ஒரு மா வீரர், மா மேதை, இறை நேசர். இன்னைக்கு ஒவ்வொரு சின்னங்களாக அழிக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காவிகளுக்கு இன்று ரமலானிலே கிடைத்திருக்கக்கூடிய இது என்னன்னு சொன்னா, அவுரங்கசீபுனுடைய மண்ணறையை அழிப்பதற்காக அங்கே சென்று குர்ஆனை எரித்திருக்கிறார்கள். அங்கே தொழுது கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தாக்கி இருக்கின்றார்கள். மகாராஷ்டிராவில 144 தடை, நாக்பூர்ல எந்த ஊர் தான் சொன்னீங்க? கான்பூர்ல இன்னைக்கு நடக்குது. எல்லாரும் அவங்களுக்காக துவா செய்யுங்க. அப்போ இந்த காவிகளுடைய அழிவு காலம் நெருங்கிருச்சு. அவுரங்கசீப் யாரு? அவுரங்கசீப்பை பத்தி பேசணும்னா ஷாரு நிவேதான்னு ஒரு புக் எழுதியிருக்காருங்க. 1500 ரூபாய் அந்த புக்கு. ஷாரு நிவேதிதா. அவர் நாகப்பட்டினத்தை சார்ந்தவர். அவர் ஒரு நாவல் எழுதுறதா இருந்தா 5 கோடி ரூபாய் அவருக்கு ஃபீஸ். எவ்வளவு பெரிய எழுத்தாளரா இருப்பாரு ஷாரு நிவேதிதா. அவரு நாகப்பட்டினத்தை சார்ந்த ஒரு தமிழர். அவரு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துக்கு கொடுக்கப்பட்ட தொகை மட்டும் எவ்வளவு? 5 கோடி, 1500, 5 கோடி ரூபாய். சரியா? அவர் என்ன புத்தகம் எழுதியிருக்கிறாரு?
நான் தான் அவுரங்கசீப், I am Aurangzeb அப்படின்னு எழுதி அவுரங்கசீபுடைய மன்னரைக்கு சென்று அங்கே தங்கி அவருடைய மனோநிலையை புரிந்து கொண்டு அவர் எழுதுகிறார், நான் தான் அவுரங்கசீப் பேசுகிறேன்னு. இவ்வளவு பெரிய புத்தகம் இருக்கு. அவுரங்கசீப் பேசக்கூடிய அந்த விஷயத்தை எழுதுபவர் சாரு நிவேதிதா. அதுல ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, அவுரங்கசீப் பேசுறாரு அவர் மூலியமாக எழுத்துல, என்ன எல்லாரும் கோவிலை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சில பேர்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் கோவிலை இடித்தேன், எதற்கு தெரியுமா? இந்து மக்கள் மீண்டும் அதை புதுப்பித்து தருவதற்காக இடித்தேன். 5000 கோவில்களை நான் இந்த இந்திய தேசத்திலே இந்து மக்களுக்காக கட்டி கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் நான் தான் அவுரங்கசீபு பேசுறார் அப்படின்னு சொன்னா, இறந்து போனவர்களுடைய தர்பாருக்கு சென்று சாரு நிவேதிதா உட்கார்ந்து அவுரங்கசீபோடு நான் பேச வேண்டும் என்று சொல்லி அதன் மூலமாக அவருடைய அந்த இதை ப்ளூடூத், அவருக்கு ஏதோ ஒரு ப்ளூடூத், அதை இறந்து போனவங்களும் பேசுறாங்க. அந்த ப்ளூடூத் நமக்கு தான் கிடையாது. அதனால சாரு நிவேதிதாக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு அவுரங்கசீபுடைய அந்த அடக்க ஸ்தலத்திலே சென்று இன்னைக்கு இந்த காவிகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தீவிரவாத செயலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அழிவு காலம் நெருங்கிருச்சு. எவனோ ஒருத்தன் ஏவி விடுறான், இவன்லாம் அந்த கலாட்டா பண்றவனா பாம்புகள் தான், மகுடி எவன் ஊதுறான்னு தெரியல. ஃபிரௌனு எல்லா தந்திரவாதிகளையும் கூப்பிட்டான், மந்திரவாதிகளை, வாங்க வாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏதோ சக்தி பண்றாரு பாருங்க, அவருக்கு எதிராக நீங்க எல்லாம் நல்ல மேஜிக் செய்யணும்னு சொல்லி மேஜிக் மேன் எல்லாம் கூப்பிட்டான். மேஜிக் மேன் என்ன பண்ணாங்க? மேஜிக் பண்ணாங்க, பாம்பா வந்துருச்சு. எல்லா பாம்பும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மேல பாயுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்ன சொன்னா, அல்கி அசாக்க, உங்க அசாக்கவை கீழே போடுங்கன்னு அல்லாஹ். அது ஒரு பெரிய பாம்பா அல்லாஹ் உருவாக்கி அந்த மேஜிக் மேன் செஞ்ச அந்த சின்ன சின்ன பாம்பெல்லாம் முழுங்கிருச்சு. முழுங்கின உடனே ஆஹா நம்ம மேஜிக் பண்றோம், இவர் பெரிய அற்புதம் பண்றாரு. அதுல ஒருத்தன் பேசுனானா, இந்த ஆயத்துடைய தஃசீர் எழுதுறாங்க, ஏண்டா ஃபிரௌன் தான் நானே கடவுள்னு சொல்றானே, அவனே மூசா நபியோட மோத வேண்டியது தானே, நம்மளை கூப்பிட்டு வந்து அப்பாவி மக்களை நம்மளை மோத வச்சு நம்மளை மாட்டி விடுறான்னு சொன்னா ஃபிரௌன் என்பவன் டுபாக்கூர்னு நமக்கு தெரிய வேண்டாமா? அவனை நம்பி நாம வந்து இவரோட சண்டை போட்டா அல்லாஹ்வுடைய சாபம் நமக்கு வராதா? எவனோ ஒருத்தன் ஏவுறான், அரசியல்வாதியோ எவனோ ஒருத்தன், அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு இந்த காவி சிந்தனையாளர்கள், இந்த ரவுடிகள் தர்காவை இடிப்பதும் பள்ளிவாசலை இடிப்பதும் இந்த மாதிரி சாபத்தை வாங்குறீங்களே, இது என்ன என்ன இது? அப்ப ஏவுனவன் தப்பிச்சிடுறான், இவனை மாதிரி கலாட்டா பண்ணக்கூடியவன் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறுகின்றான். எனவே அவுரங்கசீபுடைய அடக்க ஸ்தலத்தை பார்த்து அவர்களால் இன்னும் சகிக்க முடியவில்லை. ஏனென்றால் திப்பு சுல்தானுடைய மன்னரையும் அவன் பயன்படுத்திய பீரங்கியும் லண்டனிலே இன்னைக்கு ஆங்கிலேயரை மிரட்டிக் கொண்டிருக்கின்றது. செத்து இறந்து போனாலும் அந்த மையத்துடைய அந்த சமாதிகள் கூட இன்னைக்கு எதிரிகளுடைய பயத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த மாவீரர்கள். அல்லாஹ் தாலா நம்முடைய சமூகத்திற்கு தைரியத்தை தருவானாக, கோழை தன்மையை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. கோழையாக இருக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க. இறைவா, மௌத்தாகிற வரைக்கும் நான் கோழையா இருக்கக்கூடாது, வீரமா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்னு இந்த சமூகத்திற்கு பெருமானார் அவர்கள் துஆவை கேட்க சொன்னார்கள்.
அல்லாஹு தாலா அத்தகைய தைரியத்தையும் சுறுசுறுப்பையும் தருவானாக. தேய்பிறையை போன்று மக்களுடைய கூட்டமும் தேய்ந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் ஒரு 10 நிமிஷத்துல நான் முடிக்கலான்னு, ஆனாலும் விவரங்களை கண்டிப்பா சொல்லி ஆகணுமே அப்படின்றதுக்காக சொல்கின்றேன். ஒரு 5-10 நிமிஷம் அல்லாஹ்வுக்காக சபூர் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த பெரம்பலூர் இர்ஷாதுல் உலூம் அரபிக் கல்லூரி மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஆமா, சொல்லணும்.
நாம் அறிந்ததுதான். ஹஜ்ரத் வந்து அவங்க வந்து துணைத் தலைவராக இருந்தார்.